பென் ஹோரிஸ் சொல்றாரு, ரொம்பவே கஷ்டமான விஷயம் கனவு காண்றது இல்ல, அந்த கனவை நோக்கி போகும்போது போற வழியில ஏற்படுற கஷ்டத்தை எப்படி சமாளிக்க போறது தான் அப்படின்னு சொல்றாரு. பிசினஸ் அப்படிங்கிற அந்த ஜேர்னர்ல உள்ள புக்ஸ் எல்லாமே ப்ராப்ளம் வராம இருக்க என்ன பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸை டீமா எப்படி மேனேஜ் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா எப்படி பணத்தை ஹேண்டில் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனா ரொம்பவே கம்மியான புக்ஸ் தான் ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு புக்கு தான் இந்த புக். இந்த எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ற புக் தான் The Hard Thing About the Hard Things அப்படிங்கிற இந்த புக். ஆத்தர் பென் ஹோரிஸ் அனுபவத்தை ஒரு புக்கா எழுதியிருக்காரு. இந்த புக்ல உள்ள லெசன்ஸை சிஇஓஸ் மட்டும் இல்ல, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறதா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த புக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னா, ஒரு விஷயத்த பார்த்து பயப்படுறதுனால நீங்க கோழை அப்படிங்கிறது இல்ல. கோழையா இருந்தாலும் ஹீரோவா இருந்தாலும் பயம் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கும். ஆனா வித்தியாசம் என்னன்னா, அந்த பயத்தை யாரு ஃபேஸ் பண்றா யாரு ஃபேஸ் பண்ணல அப்படிங்கிறது தான் இருக்கு. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கோலியாத் அண்ட் டேவிட்டோடைய கதையை திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, டேவிட்டோடைய இஸ்ரேல் சோல்ஜர்ஸ் எல்லாம் கோலியாத்தை பார்த்து பயப்பட்டாங்க. ஆனா டேவிட் முன்னால வந்து கோலியாத் கிட்ட சண்டை போடுவான், கடைசியில ஜெயிக்கவும் செஞ்சிருவான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் டேவிட்டோடைய நேம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு. பிஸ்னஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா, லோன் எடுத்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஸ்டேஜ்லயோ இல்ல ரிஸ்கான ஐடியாஸ்ல இன்வெஸ்ட் பண்ற ஸ்டேஜ்லயோ இருந்தீங்கன்னா இந்த பயம் உங்களை ஸ்டாப் பண்ணக்கூடாது. இந்த பயம் உங்களை ஸ்டாப் பண்றதுக்கு இல்ல, நீங்க இப்போ இருக்கிற ஸ்டேஜ்ல டிசிஷனை எடுக்கிறதுக்காக தான் இந்த பயம் உங்களுக்கு வருது. பயத்தை ஃபீல் பண்றது ரொம்பவே நார்மலான விஷயம். ஆனா அந்த பயம் உங்களை கண்ட்ரோல் பண்ணாம பாத்துக்கோங்க. லெசன் 2 என்னன்னா, ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கு எந்த ஒரு ஷார்ட்கட்டும் கிடையாது, உள்ள வரதுதான் ஒரே வழி. ஒரு விஷயம் அப்படி இல்லைன்னா ஒரு பிசினஸ எப்படி கத்துக்க முடியும்னா அதை நீங்க பண்ணி பார்க்கும்போது தான் முடியும். எந்த ஒரு புக் ஆர் செமினார் கிளாஸும் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முடியாது. லேர்னிங்கை விட அப்ளையிங் தான் இம்பார்ட்டன்ட். லெசன் 3, நீங்க நினைச்ச விஷயம் தப்பா போகும்போது ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க எடுத்துக்கோங்க. எவ்வளவு பெரிய பிஸ்னஸா இருந்தாலும் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து நார்மல் தான். ஒருவேளை அந்த பிஸ்னஸ்ல ப்ராப்ளம் வந்துனா யாரையும் ப்ளேம் பண்ணாம அந்த பிளேமை எல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. அப்போதான் அதை சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் ஓனரா இருந்தாலும் அவங்களுக்கு millions of task and problems இருக்கும். அவங்க எந்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்றாங்க அதை பொறுத்து தான் அந்த கம்பெனியோடைய ஃபியூச்சரே இருக்கு. லெசன் 5 என்னன்னா, உங்க கம்பெனில வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸுக்கு டாஸ்க் கொடுக்கறது பதிலா கோல் கொடுக்கறது தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கம்பெனியோடைய சேல்ஸ் டீம் கிட்ட இன்னைக்கு நீங்க 100 கால்ஸ் பண்ணணும்னு சொல்றதுக்கு பதிலா நீங்க 100 சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுனால அந்த 100 கால்ஸோடைய அல்டிமேட் கோலை ரீச் பண்றதுக்கு பார்ப்பாங்க. நிறைய ஸ்ட்ராட்டஜிஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த லெசன்ல அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, உங்களுடைய அல்டிமேட் கோலை அவங்க கிட்ட சொல்லலாம். ஸோ that அவங்க அந்த கோலை அச்சீவ் பண்றதுக்கு என்னென்ன விஷயம்லாம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவுடைய சம்மரி என்னன்னா, ஒரு பிஸ்னஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய கனவு வச்சுக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை. அந்த பிஸ்னஸோடைய கஷ்ட காலத்துல எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு தான் இருக்கு. வேற எந்த புக் சம்மரியை வீடியோவா பண்ணணுமோ அதை கமெண்டா போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.